புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்தவங்க மிதுன ராசிக்காரவங்க. இவங்க நல்ல புத்திசாலியாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. படிப்புல ரொம்ப ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரவங்களா இருப்பாங்க. சாந்தமான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான அக்கௌண்ட் சம்பந்தமான படிப்பு படிச்சு அது சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பூனை மாதிரி இவங்க எப்பவும் சுவையான உணவை தான் விரும்புவாங்க. இவங்களுக்கு இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அடிக்கடி வந்து விலகும். இவங்க பெரும்பாலும் இவங்க சொந்த தொழில் செய்யறதுல ரொம்ப விருப்பமுடையவங்களா இருப்பாங்க. வியாபாரம் செஞ்சு தான் முன்னுக்கு வருவாங்க. இவங்க ரொம்ப அழகா இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. புனர்பூசம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க கடக ராசியில வருவாங்க. இவங்களுக்கும் இந்த மாதிரியான குணநலன்கள் இருந்தாலும் இவங்க மனம் எப்ப பார்த்தீங்கன்னாலும் கடல் அலை மாதிரி குழம்பிக்கிட்டே இருக்கும். அதிக கற்பனை சக்தி உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. மனக்கோட்டை கட்டி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தர்ம சிந்தனை, இரக்க குணம், சாந்த குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த தாய்மை குணம் அப்படிங்கிறதும் அதிகமாகவே இருக்கும். இவங்க இந்த நெருப்பு, கரண்ட்டு, மோட்டார் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இவங்களோட இல்வாழ்க்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராட்டமா நிறைந்ததாக தான் இருக்கும். குழந்தைங்க மேல ரொம்ப பாசமுடையவங்களா இருப்பாங்க. தெய்வ பக்தி இவங்களுக்கு அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை உடையவங்களாகவும் இருப்பாங்க. மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். புகழோட இவங்க வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வசீகரம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இருக்கும். நிறைய பேர்த்தோட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கோல மாதிரி சில சமயம் ரொம்ப மனசு வருந்தி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு சகோதர பாசம் குறைவாக தான் இருக்கும்.